என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள், அதாவது நாங்கள் ஆயுத புரட்சிக்கு போவோம்னு சொல்கிறீங்கல்ல, அந்த இளைஞர்கள் கட்டாயம் இந்த காணொலி வந்து நீங்கள் பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு பாதிக்கப்பட்ட இளைஞர், அதாவது அவர் ஒரு உணர்ச்சிவசப்பட்டு ஆயுதம் எடுத்ததின் விளைவு அவரோட குடும்பம் எந்தளவுக்கு சீரழிஞ்சு போச்சு அப்படின்ற பற்றி உணர்வுபூர்வமாக அந்த சகோதரன் வந்து சிவான்ற ஒரு சகோதரர் வந்து பதிவு செஞ்சிருந்தார். அதை நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். அந்த ஆடியோ கேட்கும்போது எனக்கே கண்ணு கலங்கியது. ஏன்னா உணர்ச்சிவசப்பட்டு நம்ம ஆயுதம் எடுத்ததுக்கு பிறகு காவல்துறை எந்த மாதிரி உங்களோட வாழ்க்கை வந்து சீரழிக்குது, குடும்பத்தை எந்த அளவுக்கு வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, அவங்களோட வாழ்க்கையை எப்படி சீரழிக்கிறாங்க அப்படின்ற பற்றி சகோதரர் வந்து ஆடியோ வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தார். நான் ரொம்ப நாளாக பார்க்கல. அதுக்கப்புறம் பார்த்துட்டு நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். அப்போதைக்கு அவர் எனக்கு ஒரு ரிப்ளை வந்து பண்ணியிருந்தாப்புல. அதற்கப்புறம் அவரோட அனுமதி கேட்டிருந்தேன். உங்களுக்கு நான் போன காணொலியோட சொல்லியிருப்பேன். அவங்களோட அனுமதியோட அந்த இது போடணும்னு கேட்டிருந்தேன். அவரும் சரிண்ணே நீங்கள் போட்டுக்கங்கண்ணே அப்படின்றத வந்து அந்த சகோதரர் வந்து சொல்லியிருந்தாப்புல. சொல்லிவிட்டு அவர் பேரை அடையாளப்படுத்திக்கிட்டு நிறையா விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ஆடியோ முதல்ல கேளுங்க. கேட்டதுக்கு பிறகு ஒரு சில விஷயங்கள், அதாவது அந்த ஆடியோ கேட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அவருக்கு நான் தொடர்பு கொண்டு பேசும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு வந்து ஃபோன் மூலியமாக வந்து சொன்னார். அதை கேட்கும்போது ரொம்ப ஒரு உணர்ச்சி வசத்தினால எத்தனை உயிர்கள் போயிருக்கு அப்படின்றதுக்கு அதை நம்ம எப்படி சொல்கிறேன்னே தெரியல. அவ்வளோ ஒரு வேதனையாக இருந்தது அந்த சகோதரர் சொல்லும்போது வந்து. ஸோ ஆயுதம் என்பது நான் பலமுறை சொல்கிறதான், ஒருபோதுமே வந்து சமூகத்தை வந்து முன்னேற்றாது, நம்மளை அழிவு பாதை தான் கொண்டு போகும். அதோட வலிகளும் வேதனைகளும் நம்மளோட்ட மட்டும் முடியாது, நம்ம உறவினர்களும் பாதிக்கும் அப்படின்றத உணருங்க. இந்த ஆடியோவை இப்போ நான் பதிவு செய்கிறேன், கேளுங்க.
உங்கள் ஸ்பீச் எல்லாம் கேட்பேன், நான் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களால் என் வாழ்க்கையே கொஞ்சம் ஓரளவு மாறி இருக்கேன். அடித்தடிக்கு போகாமல், இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனைக்கும் போகாமல் நான் வந்து என் வேலை உண்டுன்னு இருக்கேண்ணே. நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மை தானே. என்னையும் இந்த மாதிரி நிறைய கேஸில் உள்ள மாட்டினேன். பொய் கேஸ் பொய் கேஸுன்னு போட்டு என் வாழ்க்கையே போச்சுண்ணே. உங்களை மாதிரி எடுத்து சொல்ல எனக்கு அப்போ ஆள் இருந்தாங்கன்னா என் வாழ்க்கையே வேறு மாதிரி மாறியிருக்குங்க. ஆத்திரத்தில் நான் பண்ண எடுத்த ஒரு முடிவு என் வாழ்க்கையே ரொம்ப மாற்றிருச்சுங்க. இப்போ உங்கள் ஸ்பீச்சு உங்கள் வீடியோ கேட்க கேட்க அப்படியே மனம் மாறி இருக்குண்ணே.
அவர்கிட்ட வந்து அனுமதி வந்து கேட்டிருந்தேன் சொன்னேன் இல்லையா, அதுதான் இது கேட்டிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு, அதையும் கேளுங்க.
வணக்கம் தினேஷ் அண்ணா, என்னுடைய பேர் சிவா, சொந்த ஊர் திருநெல்வேலி. உங்களோட பேசுகிற வீடியோ எல்லாமே நான் பார்ப்பேன், கேட்பேன். ஒரு 1.5 வருஷமாக நான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு தானே இருக்கிறேன்.
ஆனால் நான் பேசுகிறத கொஞ்சம் உங்கள் யூடியூப்பில் மக்களுக்கு கொஞ்சம் தெரிய வைங்க. மெயினாக நம்மளோட இளைஞர்களுக்கு தெரிய வைங்க. ஜாதி வெறி ஜாதி வெறின்னு போய் வாழ்க்கையை இழந்ததில் நானும் ஒருத்தர். ஒரு வாழ்க்கையில் நான் பண்ண சின்ன தப்புனால, ஒரு உணர்ச்சினால் நான் எடுக்கப்பட்ட ஆயுதம் என் வாழ்க்கையை புரட்டி போட்டுருச்சு. என்னுடைய படிப்பு போய், என்னுடைய வாழ்க்கை போய், என் சொந்த பந்தங்கள் எல்லாமே இழந்து தனியாக நிற்கிறேன். என்ன ஒரு காரணம்னா, நான் ஒரு பெண்ணை விரும்பினேன், அவங்க மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க. அது அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சு என் மேலே தேவையில்லாத பழிகளெல்லாம் போட்டு காவல்துறை ஒரு தரப்பாக செயல்பட்டாங்க. அப்போது நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை போய் நம்ம போய் சொல்லலை, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலைன்னு காவல்துறை எடுத்துக்கிறதா இல்லை. காவல்துறைக்கு போய் நம்ம போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா அவங்க போய் கேட்குற முதல் கேள்வி, நீ என்ன ஜாதி? நம்ம இளைஞர்களும் நம்மளும் எந்த ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் மாற்று சமூகத்தில் ஒரு சில தப்பு பண்ணியிருப்பாங்க, அதை நம்ம கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், எடுக்க மாட்டாங்க, நம்மளை மனுஷனாகவே மதிக்க மாட்டாங்க. அந்த ஒரு இதில் அவங்க நம்மளை மறுபடியும் மறுபடியும் அந்த தொல்லை பண்ணையில் நம்ம உணர்ச்சி ஒரு உணர்ச்சி தாங்க முடியாமல் நம்ம ஆயுதங்களை எடுத்துடுறோம். அப்படி நம்ம ஆயுதங்களை எடுத்ததுனால வாழ்க்கையில் இழந்தவங்க நிறைய பேர். நம்மளோட தற்காப்புக்காண்டி தான் நம்ம ஆயுதம் எடுத்துடுறோம். ஆனால் அது வெளியில் நம்மளை ரவுடி, கூலிப்படை இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதனால் நம்மளுடைய தேவேந்திர சொந்தங்களுக்கு நான் கேட்டுக்கிறது என்னென்னா, நான் எடுத்த ஆயுதத்தால் என் வாழ்க்கையில் வந்துச்சு. இதுக்கப்புறம் யாரும் ஆயுதம் எடுக்காதீங்க, மது போதைக்கு ஆளாகாதீங்க, நல்லா படிங்க, பெற்ற அப்பா அம்மா பாருங்க. ஏன்னா நான் ஆயுதம் எடுக்க போய் ஒரு பக்கம் தூரத்தில் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன் வெளியூரில். அப்போது என்னை தேடி வீட்டுக்கு போலீஸ் வருவாங்க. வீட்டில் நான் இது அந்த தப்பு நான் பண்ணியிருக்கவே மாட்டேன். ஆனால் அந்த தப்பு நான் பண்ணணுன்னு என் வீட்டில் உள்ளவங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. ஒரு தீபாவளியோ ஒரு பொங்கலோ ஊரில் நிம்மதியாக இருக்க முடியாது. போலீஸ் ஸ்டேஷனில் போய் தான் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. எலெக்ஷன் டைம் ஓட்டு போட்ட உடனே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அங்கே நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்களாம் ஒரு நாயை ட்ரீட் பண்ணுற மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. நம்மளை ஒரு மனுஷனாகவே மதிக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம பக்கம் நாயாக இருக்கும், அந்த நாயத்தை அவங்க கேட்கவே மாட்டாங்க. இதெல்லாம் எதுக்கு இப்போ நான் சொல்கிறேன்னா, ஒரு சில பேர் தீபக் பாண்டியன் ஆதரவாளர், ஒரு சில பேர் ஜான் பாண்டியன் ஆதரவாளர், ஒரு சில பேர் கிருஷ்ணசாமி ஆதரவாளர்னு ரீல்ஸ்லேயும் சரி இன்ஸ்டாலேயும் சரி மாற்றி மாற்றி சண்டை போட்டுறீங்க, வைக்கிறீங்க. பழிக்கு பழி தீர்ப்போம், பகை தீர்ப்போம்னு. நண்பன் தீபக்கு பேசுனதெல்லாம் பேச்செல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். அவன் நம்மளை யாரையுமே ஆயுதம் எடுக்க சொல்லலை. படிங்க, மது போதைக்கு ஆளாகாதீங்க அப்படி தான் சொல்லியிருக்கிறோம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் ஆயுதம் எடுத்தது ஒரு உணர்ச்சியில் எடுத்துட்டோம். ஆனால் அதை திரும்ப வைக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டோம். நாங்களும் கஷ்டப்பட்டோம், எங்களை சுற்றி இருக்கவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். அதனால் இந்த பழிக்கு பழி எடுப்போம் இதெல்லாம் இனிமேல் வேண்டாம். எல்லோரும் நல்லா படிங்க, படித்து அப்பா அம்மாவை பாருங்கள், ஒரு பொருளாதாரத்தில் முன்னுக்கு வாங்க, நல்ல ஒரு வேலைக்கு போங்க, நல்ல ஒரு சம்பாத்தியம் பண்ணுங்கள். இந்த எஸ்சி பட்டியலிருந்து வெளியில் போக பார்ப்போம். தனி அரசியலாக வேண்டாம், நமக்குன்னு ஒரு அரசியலை உருவாக்கி நம்மளோட உரிமைகளை நம்ம போராடுவோம். அதுவும் கத்தி எடுத்து போராட சொல்லலை, அரசியல் மூலியமாக போராடுவோம். படித்து டாக்டர், இன்ஜினியர், வக்கீல், இந்த மாதிரி போலீஸ், இந்த மாதிரி நல்ல முறையாக எல்லோரும் போங்க. போயிட்டு நமக்கு பண்ணதை நம்ம மற்றவங்களுக்கு யாருக்கும் பண்ணாமல் நம்மளுடைய இளைஞர்களை நம்ம முன்னேற்றம் என்ன உண்டோ அதை நம்ம பார்ப்போம். ஏன்னா எல்லோரும் குடிக்கும்போது தான் ஒன்று சேர்ந்து குடிக்கிறோம். ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகும்போது யாருமே ஒன்று சேர்ந்து போகிறதில்ல. அது எல்லா ஊர்லேயுமே நடக்குது, என் ஊர்லேயுமே அது நிறைய நடக்குது. அதனால் குடிக்க எல்லோரும் ஒன்று சேரும்போது படிக்க எல்லோரும் இனிமேல் ஒன்று சேருங்க. படித்து எல்லோரும் நல்ல ஒரு ஜாப்புக்கு போகும்போது ஒன்று சேருங்க, ஒற்றுமையாக இருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மது நம்மளுடைய ஜாதி வெறியை தூண்டி விட்டுருவாங்க. தூண்டி விட்டுட்டு அதில் நிறைய பேர் குளிர் காய்வாங்க. அது நம்ம சமூகத்துக்குள்ளே உண்டு. நமக்கு பிடிக்காதவங்களும் செய்வாங்க. அதனால் நம்ம இளைஞர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், நான் ஆயுதம் எடுத்து என் வாழ்க்கையை இழந்த மாதிரி நீங்கள் ஆயுதம் எடுத்து யாருமே இழக்காதீங்க. ஆயுதம் நம்மளுடைய வெற்றியை கொண்டு வர போகிறதில்ல, நம்மளுக்கு ஒரு தீர்வை காட்ட போகிறதில்ல. அது நம்மளையும் திரும்பவும் சொல்கிறேன், அது நம்மளையும் பாதிக்கும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் பாதிக்கும். எனவே என் தேவேந்திர குல சொந்தங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள், ஆயுதம் எடுக்காதீங்க, படிங்க. படித்து அப்பா அம்மாவை பாருங்கள், பொருளாதாரத்தில் முன்னுக்கு வாங்க, நல்ல நிலைமைக்கு அரசியலில் பயணிங்க, எல்லோரும் ஒற்றுமையாக இருங்க. ஆனால் இதை நீங்கள் முழுசாக மக்கள் பார்வைக்கு நீங்கள் கொண்டு போயிருங்க. உங்கள் யூடியூப்பில் தாராளமாக போடுங்க. அண்ணா நான் பேசி அனுப்பியிருக்கேன். கடைசியாக ரெண்டு இது அந்த லைன் கரெக்டாக இருந்தால் அதை நீங்கள் தாராளமாக போடுங்க. உங்களால் நான் திருந்தினேன். இதை பார்த்துட்டு இன்னும் 4 பேர் திருந்தினா அந்த புண்ணியம் உங்களுக்கு தான் சேரும். ரொம்ப நன்றிண்ணே. எனக்கு வாய்ப்பு கொடுத்து என்னோடய வழிகளை கேட்டதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
எதுக்குண்ணே நன்றி இல்லை? அம்மா அப்பா இல்லாதவங்களுக்கு தானே அந்த வலி என்னென்னு தெரியும். ஏன்னா பிறந்தோடனே எங்கள் அம்மா என்னை தூக்கி போட்டு போயிடுச்சு. எங்கள் அப்பாவுடைய அக்கா தான் என்னை ஊருக்கு கொண்டு வந்தாங்க. தாத்தா பாட்டி தானே வளர்த்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நான் தொல்லை கொடுத்துட்டேன். நான் எடுத்த தப்பான முடிவுனால. இனிமேல் யாருமே அந்த தப்பான முடிவு எடுக்கக்கூடாதுங்க. உங்களால் நான் திருந்தினேன். இன்னும் நீங்கள் இன்னும் 4 பேர்த்த நல்லா திருத்துங்கண்ணே. 4 பேரில் 40 பேர்த்த திருத்துங்கண்ணே. அதுவே போதுண்ணே.
சிவான்ற சகோதரன் வந்து வேறொரு சமூக பெண்ணை வந்து விரும்பியிருக்காரு. அந்த பொண்ணும் சிவா வந்து விரும்பியிருக்குது. ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, வீட்டில் பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இவங்க வந்து திருமணம் வந்து முடிச்சிடுறாங்க. முடித்தோன்னு என்ன பண்ணுறாங்கன்னா, சிவாவை கொலை செய்ததற்கு அவரோட கூட பிறந்த சகோதரர்கள் வந்து வர்றாங்க. அப்போதைக்கு எதிர்பாராத விதமாக அந்த சிவாவோட மனைவி என்னன்னா கூட பிறந்த சகோதரனாலே வந்து அவங்க அந்த இடத்துல படுகொலை வந்து செய்யப்படுறாங்க. தன்னை நம்பி வந்த பெண்ணை வந்து கொலை செஞ்சுட்டாங்களே அப்படின்னு என்ன பண்ணிட்டாருன்னா, இவர் அங்கே இருக்க ஆயுதத்தை எடுத்து அவரை வெட்டுறாப்புல, அவர் இறக்குறாப்புல. இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி ஏன் தம்பி வெட்டி விட்டான்னு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க குடும்பத்தை சார்ந்த இவங்க மாமாவையும் அக்காவையும் கொலை செய்கிறாங்க. இவங்க தரப்புலேருந்து அவங்கள கொலை செய்கிறாங்க. இது அப்படியே நீண்டிட்டு போய் இப்போ தான் ஓரளவு அது ஸ்டாப் ஆகிருக்கதா வந்து சொல்லப்படுது. ஆனால் இதனால் இவர் எந்த அளவுக்கு சீரழிஞ்சிருக்காரு அப்படின்ற வந்து நிறைய என்கிட்ட ஃபோனில் வந்து தொடர்பு கொண்டார். நிறைய விஷயங்கள் வந்து இதில் பேச முடியாது. ஸோ உணர்ச்சி வசப்படுறதுனால நடக்கக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு மனுஷனோட பாதிப்பு வந்து ஏற்படுது. அதே போல் அங்கே வந்து காவல்துறை, அதாவது ஒரு காவல்துறையோட பேர் வந்து சொன்னார், அவர் தானே முழுக்க முழுக்க என்னோடய வாழ்க்கையை சீரழிச்சதே, வழக்குக்கு மேலே வழக்கு, பொய் வழக்கு, நான் சம்மந்தமே இருக்காது அந்த வழக்குலாம் காவல்துறை என்னை வந்து திட்டமிட்டே அது குறிப்பிட்ட ஒரு சாதி தான் அந்த பகுதியில் இருக்கும், அவர் தான் இருந்தார், அவர் இருந்த வரைக்கும் என்னோடய வாழ்க்கையை அந்தளவுக்கு சீரழிச்சிட்டார் அப்படின்னு அவர் பேரை முதற்கொண்டு மென்ஷன் பண்ணார். ஸோ அந்த ஆடியோலாம் நான் பதிவு செய்வேன். ஏன்னா இப்போ தான் வந்து ஓரளவு நல்லா இருக்கிறாப்புல. ஸோ இதனால் அவரோட பேரை சொல்லி மேற்கொண்டு அந்த சகோதரனுக்கு வந்து அந்த நடக்கக்கூடாதுன்னு நான் வந்து நினைக்கிறேன். அதனால் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், என்றைக்குமே ஆயுதம் சமூக முன்னேற்றத்தை வந்து முன்னோக்கி கொண்டு போகுது, அது அழிவை நோக்கி தான் கொண்டு போகும். கல்வி, பொருளாதாரம், அரசியல். சகோதரர் சொன்ன மாதிரி சாதி மீது எந்த அளவுக்கு வெறி கொள்கிறீங்களோ, உணர்வு கொள்கிறீங்களோ, அவர்கள் உங்களோட கல்வியில், பொருளாதாரத்தில், அரசியலில். அருமையாக ஒரு விஷயம் சொன்னார். அதாவது குடிக்கிறதுக்கு ஒன்று கூடுறோம், படிக்கிறதுக்கு ஒன்று கூட மாட்டிக்கிறோம், குடிக்கிறதுக்கு ஒன்று கூடுறோம், ஆனால் சமூகமாக ஒன்று கூட மாட்டிக்கிறோம் அப்படின்னு அருமையாக ஒரு 2 வரிகளை சொன்னார். உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதனால் இந்த இதை பார்த்துட்டு ஒரு 4 பேர் திருந்தினாலும், அந்த சகோதரர் சொன்ன மாதிரி 4 பேர் திருந்தினாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான். ஸோ ஆயுதம் மறுபடியும் சொல்கிறேன், இந்த சமூகத்தை முன்னேற்றாது. கல்வி, பொருளாதாரம், அரசியல், இது மூன்று தான் நம்ம சமூகத்தை முன்னேற்றத்தை தவிர்த்து கத்தி முனையை விட பேனா முனை தான் கூர்மையானது. அதை நோக்கி பயணிப்போம். ஆயுத கலாச்சாரங்களை விட்டுவிட்டு அறிவு சார்ந்த கலாச்சாரங்களில் நம்ம பயணிப்போம். அடுத்த கட்ட லெவலாக நம்ம ஒன்று கூடி நம்மளோட பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வென்றெடுப்போம்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் காலையில் சந்திக்கிறேன். நன்றி.